என்ன கோமதி, நகையெல்லாம் திருப்தி தானே?
அண்ணி அதெல்லாம் நல்ல திருப்தி தான். கரெக்டாக நல்ல நேரத்தில் வந்து நம்ம தாலி எடுத்துட்டோம்.
பட்டு புடவையும் தாலி எடுத்தாலே கல்யாண வேலையில் பாதி வேலை முடிஞ்ச மாதிரி. அடுத்து எங்கே பாத்திரம் வாங்குறதுக்கு தானே?
ஆமாம் அண்ணி, அங்கே தான். இதே தெருவுலேயே கடையை நிறையா இருக்குது. ஏதோ ஒரு கடையை பார்த்து வாங்கிடுவோம்.
சரி சரி, தாலி எடுக்கும் போதே அப்படியே தாலி செயினும் வாங்கிட்டாங்க. சம்மந்திக்கு எவ்வளோ பெரிய மனசு பாரு. சத்யாவுக்கு தாலி கட்டும் போதே செயினா கூட மாப்பிள்ளை போட்டுருவாரு போல.
ஆமாம் அண்ணி, சம்மந்தி வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய மனசு. இல்லைன்னா இத்தனை வருஷமாக என்னையும் சத்யாவும் அவங்க தானே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு ஒரு வாய் சோறு கொடுக்க கூட யோசிக்கிற இந்த காலத்தில் பாட்டி எங்களுக்கு எவ்வளோ செஞ்சுருக்காங்க. ஆமாம் ஆமாம், இந்த கிழவி வள்ளல் தான். இல்லாட்டி இப்படி பிச்சைக்கார குடும்பத்தெல்லாம் நம்ம வீட்டோட சம்மந்தம் பண்ணி விடுமா? நம்ம பையனுக்குன்னு பொண்ணு பார்த்து வச்சிருக்கு பாரு. நம்மளாலேயும் ஒன்றும் பேச முடியலை. கல்யாண பர்ச்சேசிங்க்கு வந்தால் நம்ம தலையிலே எல்லா காசையும் கட்டி விட்டானுங்க. புடவை கடையில் தான் அறுபதாயிரம் ஆயிடுச்சுன்னு பார்த்தா நகை கடைக்கு வந்து தாலி ஒரு நாற்பதாயிரத்துக்குள்ளே முடிஞ்சு போயிடும்னு நினச்சோம். இங்கே வந்து தாலி செயின் அஞ்சு ஆறு பவுனுக்கு எடுத்து நாலு அஞ்சு லட்சம்னு பில்லை திட்டி விட்டானுங்க. வீட்டில் போய் பையன்கிட்ட என்ன சொல்லி எப்படி சமாளிக்கன்னு ஒன்றும் புரியலை. இதுங்க கூட வந்து கல்யாணத்துக்கு ஜாமான் வாங்கி பில்லை ஏற்றி விடலான்னு பார்த்தா இதுங்க நம்ம தலையில் பில்லை ஏற்றி விட்டுருச்சுங்க.
என்ன சம்மந்தி, ஏதோ தனியாக பேசிகிட்டு இருக்காப்புல இருக்கு.
இல்லை இல்லை சம்மந்தி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கால் வலிக்கிற மாதிரி இருக்காதான் வீட்டுக்கு கிளம்பிடுவோமான்னு பார்க்குறேன். சம்மந்திம்மா, என்னாச்சு காலுக்கு? இது தைலம் வாங்கி தடவி விட்டுமா?
நீ என்ன கோமதி, டாக்டர்கிட்ட போவோமா சம்மந்தி?
இத்தனை வருஷமாக என் வீட்டு வேலைக்காரியாக இருந்தவ அதான் கால் அமுக்கட்டுமான்னு கேட்குறா. சம்மந்தி ஆகி போயிட்டாளே, இவளை இனிமே அமுக்க சொன்னால் நமக்கு தான் கௌரவ குறைச்ச. எதுக்கு அப்படியே சமாளிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோம். இல்லாட்டி வேறு ஏதாவது பில்லை வாங்கி நம்ம தலையில் கட்டிடுங்க. சம்மந்தி என்னாச்சு, எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை கோமதி. ரொம்ப நேரம் நின்னா எனக்கு கால் குடையும்ல, உனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. அந்த மாதிரி இப்போ தான் ஆரம்பிக்குது. அதான் நான் ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போகிறேன். நீங்கள் ஜாமான் செட்டெலாம் வாங்கிட்டு பொறுமையாக வாங்க. சம்மந்தி அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நாளைக்கு வந்து எல்லாம் சேர்ந்து ஜாமான் வாங்கிக்குவோம். இப்போ வாங்க, எல்லாம் சேர்ந்து ஒன்றாவே வீட்டுக்கு போயிடுவோம். அதுக்குன்னு ஜாமான் வாங்க வந்துட்டு அப்படிலாம் வாங்காமல் போகக்கூடாது கோமதி. தெரியாமல் பேசாத. நீ பொறுமையாக அண்ணி இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு எல்லாம் வாங்கு. நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சம்மந்தி, பட்டு புடவை தாலியெல்லாம் எடுக்கும்போது கூட இருந்துட்டு நாங்கள் இப்போ தான் சீர் வரிசை ஜாமான் எடுக்க போகிறோம், இப்போ நீங்கள் கிளம்புனா நல்லா இருக்குமா சொல்லுங்கள். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே வந்துருங்க சம்மந்தி. இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் வேலை தானே.
ம்
அதெல்லாம் வரலாம் சம்மந்தி, வாங்க, ரொம்ப யோசிக்காதீங்க. பக்கத்துலேயே வசந்தன்கோன்னு இருக்கான், எல்லா ஜாமானும் அங்கேயே இருக்கும். ஒரே கடையில் போய் எடுத்துட்டு அப்படியே கிளம்பிடுவோம். என்ன சொல்கிறீங்க?
இம்பிட்டு தூரம் சொல்கிறீங்க, வராமல் இருந்தால் நல்லாவா இருக்கும். நான் வரேன் சம்மந்தி, வாங்க போவோம். இதுதான் சரியான நேரம். <laughs> யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வராமையா போயிடும். இம்புட்டு நேரம் என் தலையில் எல்லா பில்லையும் அரைச்சிங்க இல்லடி, ஒரே கடையில் எம்புட்டு பில்லை ஏற்றி விட்றேன்னு பாருங்க. அப்போ தெரியும் இந்த நிர்மலானா யாருன்னு. இந்த அன்னைக்காரின்னு ஒருத்தி வந்தாலும் வந்தா ஓவராக பந்தா பண்ணிட்டு அலையிறா. என்னதான் அப்படி செய்கிற அவள் மருமகளுக்கு நானும் பார்க்குறேன். சம்மந்தி, இப்போ கால் பரவாயில்லையா இல்லை செத்த நேரம் உட்காந்துருந்துட்டு போகலாமா? அது பரவாயில்ல கோமதி, இப்போ காரில் உட்காந்துட்டு தானே போக போகிறோம். வாங்க கிளம்புவோம். போங்கடி போங்க. சம்மந்தி செத்த நில்லுங்க.
என்னாச்சு சம்மந்தி?
இந்த கடையில் பொருள் அந்தளவு நல்லா இருக்க மாதிரி தெரியலையே, ரொம்ப சின்ன கடையாக தெரியுது, இங்கே போகிறீங்க? இல்லை சம்மந்தி, நாளைக்கு கடையில் பார்த்தா தானே எங்கே பொருள் நல்லா இருக்குன்னு தெரியும், அதுக்கு தான். அது சரிதான், அதுக்குன்னு இத்துக்கூண்டு கடையா? பார்த்தாலே நல்லா இருக்கிற மாதிரி எதுவும் தெரியல. ம் அப்படியா சொல்கிறீங்க? அப்புறம் உங்கள் விருப்பம், நீங்கள் போய் பார்க்குறதுனா பார்த்துட்டு வாங்க சம்மந்தி, நான் இங்கேயே நிற்கிறேன். இத்துக்குண்டு கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தால் கொஞ்சம் சௌரியப்படாது, நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க.
கோமதி, எனக்கும் இந்த கடையில் இருந்தும் தோது படம்னு தோணலை. வேற கடைக்கு போயிடுவோமா?
ஆ சரி அண்ணி, சம்மந்திக்கு பிடிக்கலங்கிறாங்கல்ல, அப்புறம் வேறு கடைக்கு போக வேண்டியதான்.
சம்மந்தி வாங்க, நம்ம வேற கடையை பார்ப்போம்.
ம் ம் போகலாம் போகலாம். சீர் வரிசை எடுக்கிறதுக்கு வந்திருக்க கடையை பாரு, பொட்டி கடை மாதிரி விட்டுருவேனா நான்? இதான் சரியான கடை. வாங்க மேடம் வாங்க, என்ன பார்க்குறீங்க? அது வந்துப்பா கல்யாணத்துக்கு தேவையான சீர்வரிசை செட்டு எல்லாமே வேணும். ஓ அப்படியா, சூப்பர் மேடம், சரியான நேரத்தில் தான் வந்திருக்கீங்க. இப்போ நம்ம கடையில் ஒரு ஆஃபர் போயிட்டுருக்கு, சீர்வரிசை செட் காம்போன்னு. ஒரு முப்பதாயிரரூவா கம்மியாக எல்லா பொருளையும் சேர்த்து காம்போவாக நாங்களே கொடுக்குறோம். எது முப்பதாயிரரூவா கம்மியாக கொடுக்குறீங்களா? அப்படின்னு அதெல்லாம் வேணாம். என்ன மேடம் இப்படி சொல்லிட்டீங்க? நாங்கள் பொருள் தரத்தெல்லாம் கம்மி பண்ண போகிறதில்ல மேடம், எல்லாத்தையும் சேர்ந்து வாங்கும் போது நாங்கள் ஒரு ஆஃபராக இதை கொடுக்குறோம். இந்த ஆஃபர் எவ்வளோ பேருக்கு உபயோகப்பட்டுட்டு இருக்கு, நீங்கள் பாட்டுக்கு வேணான்னு சொல்கிறீங்க. பாருங்கள் மேடம், எல்லாமே நல்ல பொருளாக தான் கொடுக்குறோம். ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா மதிப்புள்ள பொருளை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஆஃபராக கொடுக்குறோம். ம் நீ சொல்கிறதெல்லாம் சரிதான்ப்பா, ஆனால் சின்ன சின்ன பொருளாக கொடுத்துட்டேன்னா என்ன பண்ணுறது? எங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பார்த்து தானே வாங்க முடியும். இப்போ ஏசி வாங்குறோன்னு வச்சுக்கோ, ஃபைவ் ஸ்டார் ஏசி தான் வாங்குவோம். ஃப்ரிட்ஜுனா டபுள் டோர் ஃப்ரிட்ஜு தான் வாங்குவோம். அந்த மாதிரி இந்த காம்போ ஆஃபரில் எல்லாம் வருமா? இந்த காம்போவில் இருக்க பொருள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி பேசிக்கிட்டே இருக்க மாட்டீங்க, இந்நேரம் அள்ளிட்டு போயிருப்பீங்க. எல்லாமே first quality, latest model, advanced model தான் நாங்கள் கொடுக்குறோம் இந்த ஆஃபரில். அப்போ சரி அப்போ சரி இருப்பா, எல்லோரும் வந்துட்டோம், அப்புறம் பில்லை போட்டுருவோம். சரி மேடம், நீங்கள் பொருள்லாம் பாருங்கள், இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ம் ம் ஆமாம், இந்த பையன் சொன்ன மாதிரி முன்னாடி திறக்கிற வாஷிங் மிஷின் இருக்குது. மிக்சியை நல்லா கம்பெனி மிக்சியை தான் கொடுக்குறானுங்க.
நல்ல ஆஃபர் தான் போல், இதே வாங்கிட வேண்டியதான். நீ சொன்ன மாதிரி எல்லா பொருளும் நல்லா தரமாக தான்ப்பா இருக்குது. அதான் மேடம் நான் சொன்னேன்ல. அட சத்யா வா வா, ஒன்றா தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இங்கே பாரும்மா, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி எல்லாமே பார்த்து வச்சுருக்கேன் அத்தை. உனக்கு எந்த கலர் பிடிக்குதுன்னு பார்த்து சூஸ் பண்ணு. காம்போ ஆஃபரில் முப்பதாயிரரூவா கம்மியாக கொடுக்குறாங்களாம்.
ஆனால் அத்தை, பாட்டி இந்த மாதிரி பொருள்லாம் வாங்க வேண்டாம், எல்லாமே வீட்டில் இருக்குன்னு சொன்னாங்களே.
என்னது, இதெல்லாம் வாங்க வேணாம்னு என் மாமியார் சொன்னுச்சா? ஆமாம் சம்மந்தி, இது எல்லா பொருளும் வீட்டில் இருக்குது, எதுவுமே வாங்க வேணாம்னு பாட்டி சொல்லி தான் அனுப்புனாங்க. வீடுனா எல்லா பொருளும் தான் இருக்கும். அதுக்குன்னு கட்டி கொடுக்குற பிள்ளைய வெறும் கையோடையா கட்டி கொடுப்பீங்க? இல்லை இல்லை சம்மந்தி, எல்லா பொருளும் வாங்கி கொடுக்கணும்னு தான் எனக்கும் ஆசை. ஆனால் பாட்டி தான் கண்டிப்பாக வாங்கக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புனாங்க. பொருள்லாம் வாங்குற ஐடியா இல்லைன்னா அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி கடைக்கு என்ன கூட்டிகிட்டு வந்தீங்க? சீர்வரிசை ஜாமான் வாங்கணும்னு எதுக்கு என்ன சொல்லி இங்கே வெயிட் பண்ண சொன்னீங்க? நான் அப்பயே கிளம்பியிருப்பேன்ல. இப்போ நான் எல்லா பொருளையும் எடுத்து பில்லு போடுற வச்சதுக்கப்புறம் வேணான்னு சொன்னால் அந்த பையன் என்னை பற்றி என்ன நினப்பான்? என்னை அசிங்கப்படுத்த தான் கூட்டிகிட்டு வந்தீங்களா இங்கே?
ஐயோ சம்மந்தி, அப்படிலாம் தப்பாக நினச்சிக்காதீங்க. நாங்கள் அப்படி செய்வோமா?
அப்புறம் வேற எப்படி இதை எடுத்துக்கிறது? கோமதி, எனக்கு ஒன்று சுத்தமாக புரியல. சீர்வரிசை ஜாமான் எடுக்கணும்னு சொல்லி தான் என்னை கூட்டிகிட்டு வந்தேன். சீர்வரிசை ஜாமானா என்ன சம்மந்தி? அது வந்து இந்த பாத்திர கடையில் போய் எடுப்போம்ல, தட்டுமுட்டு ஜாமான், அப்புறம் விளக்கு, இதெல்லாம் தான் சம்மந்தி. ஓஹோ, இந்த தட்டுமுட்டு ஜாமான் வாங்கிறதுக்கு தான் என்ன இழுத்துட்டு வந்தியோ கால் வலியோட? நீ தான் வீட்டில் நிறைய சேர்த்து வச்சிருப்பே கட்டி போட்டு, அதெல்லாம் கொடுத்துட வேண்டியதானே? இதுக்கு எதுக்கு கடையில் காசு கொடுத்து கறியாக்கிக்கிட்டு? அதான் பொண்ணை ஓசியில் அனுப்பலான்னு முடிவு பண்ணிட்டீங்க, அப்புறம் என்ன?
அத்தை, ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க? எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
உண்மையை சொன்னால் கொடுத்தது உங்களுக்குலாம்.
சத்யா நில்லுமா.
சம்மந்தி, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நாங்கள் யோசிக்கவே இல்லை. பாட்டி வேணான்னு சொன்னனால தான் நாங்கள் வாங்கலை. கோமதி, அப்புறம் என்ன மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இது வேணும் அது வேணும்னு கேட்டால் வாங்குவாங்க? எல்லாம் வேணாம் வேணான்னு தான் சொல்லுவாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க தான் செய்ய வேண்டியதை முறைப்படி செஞ்சு அனுப்பணும். காலகாலமாக இதானே சம்பிரதாயப்படி நடந்துகிட்ருக்கு. புதுசாக ஏதோ பேசுகிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலை. சரி, நீங்கள் என்னமோ பண்ணுங்க, நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்குது. இன்னும் மண்டபத்துக்கு காசு கொடுக்கல, பூ டெக்கரேஷனுக்கு காசு கொடுக்கல, அதுக்கு அம்புட்டு அலைய வேண்டியது இருக்குது. உன் கூட சேர்ந்து வெட்டியாக தட்டு முடிச்சாம வாங்கலாம் அலைய முடியாது என்னால்.
சம்மந்தி செத்த நில்லுங்க.
ம் சொல்லுங்கள்.
நீங்கள் சொல்கிறதும் சரிதான். நாங்கள் பொண்ணு அனுப்பும்போது வெறும் கையோட அனுப்புனா நல்லா இருக்காது. செய்ய வேண்டிய முறையெல்லாம் செஞ்சு அனுப்புனா தான் அவளுக்கும் அந்த வீட்டில் மரியாதை இருக்கும். நீங்கள் எடுத்து வச்ச ஜாமான் எல்லாத்தையும் பில்லு போட்டுடலாம்.
நீ
கோமதி நீ பேசாம இரு. பொண்ணை கட்டி கொடுக்கும்போது செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சால் தான் அவளுக்கு அந்த வீட்டில் மரியாதையாக இருக்கும், நமக்கும் மரியாதை. நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும்.
இல்லை நீ வாங்கி கொடுக்கணுன்னு தான் எனக்கும் ஆசை. பாட்டி தான் கண்டிப்பாக வாங்கக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புனாங்க. அவங்க பேச்சை மீறுறமேன்னு தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
நான் வந்து பேசிக்கிறேன் பாட்டிகிட்ட, சரியா?
ம் சரிங்க அண்ணி.
இந்தாப்பா, இவங்க பார்த்து வச்சாங்கல்ல அந்த காம்போ, அது எவ்வளோ வருது?
அந்த காம்போ ஆஃபரா மேடம்? அதில் எல்லா பொருளுமே வந்துடும் மேடம். எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி தான். உங்களுக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூபா அதோட வேல்யூ. முப்பதாயிரரூபா ஆஃபர் போயிட்டுருக்கு. இன்றைக்கி மட்டும்தான் அந்த ஆஃபரு. அது போக ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் நீங்கள் பே பண்ணால் போதும். நாங்கள் ஃப்ரீ டெலிவரி மேடம். வீட்டில் கொண்டு வந்து எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே சார், அப்போ அதுக்கு பில்லை போடுங்க, நான் பே பண்ணிடுறேன். என்ன சம்மந்தி, இப்போ சந்தோஷம் தானே?
ம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி. நான் பில் போட்டு எடுத்துகிட்டு வரேன் மேடம், இங்கே வெயிட் பண்ணுங்கள்.
ஆ சரிப்பா.
நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க சம்மந்தி, இப்படி கேட்டு வாங்குறேனேன்னு. என் ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்க எல்லாம் கேட்பாங்கல்ல பொண்ணு வீட்டில் என்ன செஞ்சாங்கன்னு. இது இது செஞ்சாங்கன்னு சொன்னால் தான் எங்களுக்கும் பெருமையாக இருக்கும். அதான்.
சொல்கிறது எனக்கு நல்லா புரியுது சம்மந்தி. நானும் ஒரு பையன் வச்சுருந்தேன். என்னென்ன யார் யார் எப்படி கேட்பான்னு எல்லாம் எனக்கும் தெரியும். நாங்கள் செய்யாத செஞ்சால் தானே பாப்பாவுக்கும் மரியாதையாக இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சத்யா எங்கே காணோம்? சத்யா சத்யா அவள் வேற மூஞ்சி வாட்டத்தோட போனான், பாவம் பிள்ளை.
ஆமாம் சம்மந்தி, நான் தான் கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரி பேசிட்டேனோ. சத்யா இதோ வரா. சத்யா, அத்தை ஏதோ டக்குன்னு கோவத்தில் பேசிட்டேன், ஏதோ மனசில் வச்சுக்காதம்மா.
இல்லை அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சத்யா, அந்த சீர்வரிசை காம்போ எல்லாத்தையும் வாங்கியாச்சுமா. உனக்கு ஏதாவது கலர் பார்க்கணுன்னா பார்த்து எடுத்துக்க.
இது வாங்கியாச்சா? ஆனால் பாட்டி வாங்க வேணான்னுல சொன்னாங்க.
பாட்டிகிட்ட நான் பேசிக்கிறேன். இது அத்தை உனக்கு கல்யாணத்துக்கு கொடுக்குற கிஃப்ட்டு, நீ வாங்கி தான் ஆகணும், வேணாம்லாம் சொல்ல முடியாது.
ஆமாம் சத்யா, பாட்டிகிட்ட நாங்கள் பேசிக்கிறோம்.
ஓ அப்படியா? அப்போ சரி, நான் போய் என்னென்ன கலர் என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்து செலக்ட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
எப்படி பட்டாம்பூச்சி மாதிரி துள்ளி குதிச்சு ஓடுறா பாரு சந்தோஷத்தில்.
பிள்ளைங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறதே பெற்றவங்களுக்கு பெரிய சந்தோஷம் தான்.
அதை விட வாழ்க்கையில் நமக்கு வேற என்ன சந்தோஷம் இருக்க போகுது? ம் கரெக்டாக சொன்னீங்க சம்மந்தி. அப்புறம் மற்ற ஜாமான்லாம் வாங்கிட்டீங்களா? ஆ வாங்கியாச்சு சம்மந்தி, சில்வர் ஜாமான் எல்லாம் வாங்கிட்டோம். இன்னும் இந்த சாமி ஜாமான் அந்த பித்தளை செட்டு மட்டும் வாங்கலை. பித்தளையில் விளக்கு சொம்பு அதெல்லாம் வாங்குவோம்ல, அது மட்டும் வாங்கலை இன்னும். நல்ல வேலை சொல்ல மறந்துட்டேன், கரெக்டாக நீங்களே சொல்லிட்டீங்க. எங்கள் வீட்டில் பித்தளையில் வைக்க மாட்டோம் சம்மந்தி, சாமிக்கிட்ட எல்லா பொருளுமே வெள்ளியில் தான் வைப்போம். வெள்ளியிலே வாங்கிடுங்க. இது வெள்ளியிலையா? ஆமாம் சம்மந்தி, எங்கள் வீட்டு பூஜை அறைக்கு தான் நீங்கள் வந்திருக்கீங்கல்ல, எல்லா பொருளும் வெள்ளியில் தானே இருக்கும், புதுசாக கேட்குறீங்க? ம் ஆமாம் வந்திருக்கேன். சரி சம்மந்தி, நான் பார்த்துக்கிறேன். அடுத்து அங்கே தானே போகிறோம்? இல்லை இல்லை சம்மந்தி, அது பொறுமையாக நான் வந்து நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் காசு இடிக்குது. சரி சரி.
வா போய் பில்லை கட்டிவிட்டு சத்யா என்ன கலர் எல்லா பொருளும் எடுத்து வச்சிருக்கான்னு போய் பார்ப்போம்.
ம்
சம்மந்தி சத்தம் இருங்க, நாங்கள் பில்லை கட்டிட்டு வந்துடுறோம்.
சரி சரி, போயிட்டு வாங்க. <laughs> நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான், நான். நிர்மலானா கொக்கானா? நம்ம நினச்ச மாதிரியே அவங்களுக்கும் பில்லை ஏற்றி விட்டாச்சு. நாளைக்கு வெள்ளி ஜாமான் வாங்க போதுங்க. என்னென்ன வாங்கணும்னு ஒரு லிஸ்ட்டை கொடுத்துட்டா மனசில் இருக்க பாரமே இறங்கிரும்ப்பா. என் தலையில் அஞ்சு லட்ச ரூபாய் கட்டி விட்டீங்கல்ல, உங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். <laughs>